இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
இந்த நாளினை தந்த இறைவா, உந்தன் தாளினை நான் தொழுதேன்.
நலம் வளம் அருள் செய்தவா, உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நலம் வளம் அருள் செய்தவா, உந்தன் மலர்பதம் சரணடைந்தேன்.
நன்றி நன்றி தந்தையே நன்றி.
நன்றி நன்றி தந்தையே நன்றி.
இடைக்காட்டூர் தூய திரு இருதய ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளே, இது ஒரு புனிதமான இடம். இது அதிசயங்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு இடம். நாம் எல்லோரும் நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு இங்கு கூடியிருக்கின்றோம். திரு இருதய ஆண்டவர் வழியாக நமக்கு நம்முடைய வாழ்வில் எத்தனையோ நன்மைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கின்றார். ஆகவே அதற்கு நன்றி கூறுவதற்காக நாம் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றோம். நன்றி உள்ள இதயத்தில் தான் இறைவன் இருக்கின்றார். இறைவன் உள்ள இதயத்தில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சி உள்ள இதயத்தில் தான் அமைதி பிறக்கிறது. அமைதி உள்ள இதயத்தில் தான் நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கைதான் நம்முடைய வாழ்வு. அந்த வாழ்வுதான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவை நாம் அறிக்கையிட இருக்கின்றோம். சாட்சிகளாக அவருக்கு வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய இறை வார்த்தை வழியாக கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மூன்று விஷயங்களை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் என்ன, அந்த ஆசீர்வாதங்களை நாம் சரியாக நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தாவிட்டால் ஏற்படக்கூடிய சாபங்கள் என்ன, அப்படி சாபங்கள் இல்லாமல் ஆண்டவருடைய அருளிலும் ஆண்டவருடைய ஆசியிலும் நிலைத்து நிற்க என்ன செய்ய வேண்டும் என்று தியானிப்பதற்காக இறைவார்த்தை நம்மை அழைக்கின்றது.
கடவுள் ஒவ்வொரு நாளும் மூன்று வழிகளில் நம்மை சந்தித்து கொண்டே இருக்கின்றார். முதலாவதாக இறை வார்த்தையின் வழியாக. ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது. ஆக அந்த ஆற்றல் மிக்க உயிருள்ள கடவுளுடைய வார்த்தையை நாம் எப்பொழுதெல்லாம் கேட்கின்றோமோ அப்பொழுது கடவுள் நம்மை சந்திக்கின்றார் என்பது. இதைத்தான் புனித அகஸ்தினார் சொல்லுகிறார். புனித அகஸ்தினார் சொல்லுகிறார், எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தையை வாசிக்கின்றீர்களோ, எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தை வாசிக்கப்படுகிறதோ, எப்பொழுது இறை வார்த்தை பகிரப்படுகிறதோ, அப்பொழுது நீங்கள் அதை கேட்டீர்கள் என்றால் இறைவன் உங்களுக்குள் வருகிறார் என்று. இதைத்தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கமும் ஏறக்குறைய 1500 ஆண்டுகளுக்கு பின்பு புனித அகஸ்தினார் சொன்னதையே சொன்னது. இப்ப இறை வார்த்தை ஏற்கனவே வாசிக்கப்பட்டது. அப்ப இறைவன் நம்மோடு இங்கே இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி, அப்ப இறைவன் நம் மத்தியில் இருக்கின்றார் என்றால் நம்முடைய இதயங்களில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அக்களிப்பும் பொங்கி வழிய வேண்டும் என்பதுதான். இயேசு ஆண்டவர் தன்னுடைய பணிவாழ்வை முடித்துவிட்டு மரித்து உயிர்த்து விண்ணகம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை அழைத்து சொன்னார், இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கின்றேன், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இன்றைய நற்செய்தியில் அதைத்தான் நாம் கேட்டோம். யார் நான் உங்களை அனுப்புகிறேன், யார் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கின்றார்களோ அவர்கள் என்னுடைய வார்த்தையை கேட்பார்கள், யார் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கவில்லையோ அவர்கள் என்னுடைய வார்த்தையை கேட்பதில்லை என்பது. ஆக முதலாவதாக நம்முடைய மனநிலை என்னவாக இருக்க வேண்டும்? நாம் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது, நாம் நம்முடைய குடும்பங்களில் இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது உயிருள்ள ஆண்டவர் இயேசு நம்மை சந்திக்கின்றார் என்ற முதல். இரண்டாவதாக நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்று நற்கருணையை நம்முடைய இதயங்களில் ஏற்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் மீண்டுமாக நம்மை சந்திக்கின்றார், நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு பேசுகின்றார், நம்முடைய இன்ப துன்பங்களிலே பங்கு கொள்ளுகின்றார் என்பது. மூன்றாவதாக இதே இயேசு ஆண்டவர் நம்மை சந்திக்க யாரில் வருகிறார் என்றார்? நம்முடைய அயலாரில், நம்முடைய குடும்பத்தில் உள்ள மனிதர்களில், இயற்கையில் நம்மை சந்திக்கின்றார். ஆக நாம் நம்மோடு வாழக்கூடிய மனிதர்களில் அந்த இயேசுவை காண தவறினோம் என்றால் இறை வார்த்தையிலும் நற்கருணையிலும் காண தவறிவிடுவோம் என்பதுதான். ஆக இன்றைய நற்செய்தியின்படி அல்லது முதல் வாசகம் பாருக் நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அப்பொழுது அந்த மக்கள், இதோ நாங்கள் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் பாவம் செய்தோம். ஆக தங்களுடைய தவறுகளை அவர்கள் உணர்கின்றார்கள். நாம் சொல்லுகின்றோம், கடவுள் இரக்கமிக்கவர், கடவுள் அன்பு மிக்கவர், கருணை மிக்கவர் என்றெல்லாம். அப்படி என்றால் அப்படி கருணைமிக்க கடவுள் எவ்வாறு இவ்வளவு பெரிய சாபங்களை போட முடியும், சாபங்களை எப்படி இட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்புக்குரியவர்களே, கடவுள் எப்பொழுதும் இரக்கமும் கருணையும் நிறைந்தவர்தான். ஆனால் இரண்டு வகையாக நாம் பார்க்கலாம். ஒன்று த காட் ஆஃப் லவ், இன்னொன்று த காட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அன்பின் கடவுள், நீதியின் கடவுள். அன்பினுடைய கடவுள் கருணை உள்ளவர், அன்புள்ளவர், மன்னிக்கக்கூடியவர், இரக்கம் காட்டக்கூடியவர், புதுமைகளை செய்யக்கூடியவர். அதே சமயத்தில் நீதியின் கடவுள் மனிதர்கள் தவறு செய்கின்ற பொழுது, தன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றாத பொழுது அவர்களை கண்டிக்கின்றார். அன்புக்குரியவர்களை, தொடக்க நூல் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். மனிதர்களை படைத்த பொழுது அனைத்தும் நல்லதென்று கண்டு மகிழ்ந்தார். ஆனால் அதே மனிதர்கள் தவறு செய்கின்ற பொழுது, தவறு செய்து இறைவனுடைய அன்பிலிருந்து பிரிந்த பொழுது அவர் அங்கே கேட்கின்றார் ஆதாமிடம், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு வார்த்தை அவன் சொல்லி இருந்தால், அவனோ ஆதாமோ ஏவாளோ சொல்லி இருந்தால் நமக்கு மீட்பு வித்தியாசமாக இருந்திருக்கும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்? இதோ நீ எனக்காக கொடுத்த அந்த பெண் கொடுத்தால் நான் சாப்பிட்டேன். பெண் என்ன சொல்லுகின்றாள்? இதோ அந்த பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் மனிதர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ முறை நீதிமான்களே பல முறை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்லுகிறது திருப்பாடல். அப்படி என்றால் நாம் அனைவரும் சாதாரண மனிதர்கள், எத்தனையோ முறை தவறுகளை செய்து கொண்டே இருப்போம். ஆனால் ஆண்டவர் விரும்புவது, முதல் வாசகத்தில் வாசி கேட்ட போல, ஆண்டவருடைய திருமுனையில் நாங்கள் பாவம் செய்துவிட்டோம், பாவிகள் என்பதை நாம் எப்பொழுது உணர்கிறோம். அப்ப தொடக்கத்தில் அவர்கள் என்ன செய்யறாங்க? தங்களுடைய தவறையும் தங்களுடைய குற்றத்தையும் தங்களுடைய பாவத்தையும் தங்களுடைய கீழ்ப்படியாமையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து மாறாக மற்றவர்கள் மீது பழி சுமத்துகின்றார்கள். அதுதான் அவர்கள் செய்த தவறு. ஆகவே கடவுள் மனம் வருந்துகிறார். மனம் வருந்திதான் அவர்களுக்கு பாம்பிற்கும் சரி ஆதாம் ஏவாளுக்கும் சில தண்டனைகளை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, சாமுவேல் முதல் புத்தகம் 15ஆம் அதிகாரத்தில் மீண்டுமாக வாசிக்கின்றோம். அந்த இஸ்ராயேல் மக்களை பாதுகாக்க அவர்களுக்கு நல்ல ஒரு அரசரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக சவுல் அரசரை தேர்ந்தெடுத்தார். ஆனால் சவுல் அரசர் அந்த இறைவனுடைய இதயத்திற்கு ஏற்ற காரியங்களை செய்யாமல் தவறான வழியில் செல்லுகின்ற பொழுது, அப்பொழுதும் நாம் வாசிக்கின்றோம், கடவுள் சவுலை அரசராக ஏற்படுத்தியதை நினைத்து மனம் வருந்தினார் அப்படின்னு சொல். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலும் சரி மனம் வருந்துகிறதை பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது இயேசுவும் மனம் வருந்துகிறார். அதற்கு காரணம் என்ன? அப்படி அவர் பல ஆசீர்வாதங்களை அந்த பெத்சைதா, கப்பர்நாகும், கொராசின் இந்த நகருக்கெல்லாம் அவர் பல நன்மைகளை செய்திருக்கின்றார், பல அற்புதங்களை செய்திருக்கின்றார், புதுமைகளை செய்திருக்கின்றார், நோயாளிகளுக்கு சுகம் கொடுத்திருக்கின்றார், பேய்களை ஓட்டியிருக்கின்றார். இவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் பெற்றிருந்த போதும் குறிப்பாக பெத்சைதாவிலிருந்து தான் பிலிப்பு, ஆண்ட்ரூ, பேதுரு இவர்களையெல்லாம் அழைத்திருக்கின்றார். கப்பர்நாகும் தான் அவருடைய இரண்டாவது வீடு போல எப்பொழுதும் போகவும் வரவும் இருந்தார். ஆக இந்த இடங்களிலெல்லாம் எத்தனையோ புதுமைகள் செய்த போதும் அந்த மக்கள் நன்றி கெட்டவர்களாக, மனம் திருந்தாதவர்களாக, பாவத்திலே வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஐயோ கேடு என்று. அன்புக்குரியவர்களே, அவர்கள் பெற்றிருந்த அந்த ஆசீர்வாதம், அருட்கொடைகள் அனைத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் உணராததால் அவர்களை அவர் இயேசு ஆண்டவர் சபிக்கின்றார். ஆக இந்த சாபத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். ஆசீர்வாதத்திலும் கடவுளுடைய அருளிலும் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அதைத்தான் தூய அகஸ்டினார் சொல்வார். The God who created you without your consent, without your collaboration, without your permission will never save you without your collaboration, permission and consent என்று. உன்னை உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், சம்மதம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் படைத்த கடவுள் உன்னை ஒருபோதும் உன்னுடைய ஒத்துழைப்பு, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய அனுமதி இல்லாமல் அவர் உன்னை மீட்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்றால் நாம் அனைவருமே கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்பது. அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார்? இதோ நான் அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்பது, அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதைத்தான் அவர் சொல்லுகிறார். தன்னுடைய அன்பு எந்த அளவிற்கு அப்படின்னா, சிலுவையிலே அவர் தொங்கிய பொழுது கூட தன்னுடைய பகைவர்களையும் அன்பு செய்யக்கூடிய ஒரு மனிதராக, அன்பு செய்யக்கூடிய ஒரு கடவுளாக, மன்னிக்கக்கூடிய ஒரு கடவுளாக வாழ்ந்தார் என்பதுதான். ஆக இயேசு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கின்றோம். இதோ நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செய்யும் அன்பிலிருந்து நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என்று. அன்புக்குரியவர்களே, திருப்பயணிகளாக நாம் இடைக்காட்டூர் இந்த திரு இருதய ஆண்டவருடைய ஆலயத்தில் இந்த புனித இடத்தில் நாம் கூடியிருக்கின்றோம். வந்தவர்கள் அப்படியே நாம் சென்று விடக்கூடாது. மாறாக அந்த இறைவனுடைய அருளிலும் அவருடைய இரக்கத்திலும் ஆசியிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருடைய கட்டளைகளை நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய வீட்டில், கணவன் மனைவியில், பெற்றோர் பிள்ளைகளில், அல்லது மாமியா மருமகள் அத்துணை பேரிலும் அந்த உயிருள்ள இயேசு தெய்வத்தை நாம் காண வேண்டும்.
அப்படி காணுகின்ற பொழுது நாம் மன்னிப்பு உள்ளவர்களாக, மன்னிக்கக்கூடியவர்களாக, பகைமை உணர்வு அற்றவர்களாக, வெறுப்பற்றவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். அந்த திரு இருதய ஆண்டவருடைய இதயம் அன்பால் பொங்கி வழிவது போல நம்முடைய இதயங்களும் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த திருப்பயணிகளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். கடவுள், நீங்கள் எத்தனையோ வேண்டுதல்களோடு, விருப்பங்களோடு, ஏக்கத்தோடு, கவலையோடு இங்கே வந்திருக்கின்றீர்கள். ஒன்றே ஒன்று, நம்முடைய ஏக்கம், நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையும் அந்த அன்பு தெய்வம் அறிந்திருக்கின்றார். அவருக்கு எப்பொழுது யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்பது அவர் அறிந்திருக்கின்றார். ஆகவே அவர் செய்வார் என்று நாம் முழுமையாக நம்புவோம். தொடர்ந்து நாம் ஒருவரை ஒருவர் மன்னிப்பதன் வழியாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வதன் வழியாக கிறிஸ்துவுக்கு உயிருள்ள சாட்சிகளாக வாழ்வோம். இந்த ஒரு நாளில் நான் இங்கு வந்ததற்கு காரணமே அந்த ஆண்டவருடைய அருள். அந்த ஆண்டவருடைய அருள் நம்முடைய பங்கு தந்தை பாசத்துக்குரிய வசந்த் அவர்கள் வழியாக எனக்கு கிடைத்தது. அதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். இதுதான் ஒரு முதல் முறையாக ஒரு வெள்ளிக்கிழமையில் வந்து திருப்பலி நிறைவேற்றி இறைவார்த்தையை அறிவிக்கிறது. ஆகவே நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு ஆண்டவர் இறை வார்த்தை வழியாக நம்மை சந்திக்கின்றார். இயேசு ஆண்டவர் நற்கருணை வழியாக நம்மை சந்திக்கின்றார். இயேசு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிலும் சந்திக்கின்றார். ஆகவே அன்பு நிறைந்தவர்களாக எப்பொழுதும் வாழ்வோம், அகிலத்தை வெல்வோம்.